இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம். நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நமக்கு ஏன் ஒரு மத்தியஸ்தர் தேவை? புதிய சிருஷ்டியாக இருக்கின்ற போது நாம் சாபத்தை விட்டு நீங்கினவர்கள், பிதாவிடம் நெருங்கினவர்கள். இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் கிருபாசனந்தண்டைக்கு நாம் செல்ல முடியும். விலையின்றி மீட்கப்பட்டவர்கள். இப்படியெல்லாம் இருந்தாலும் நமக்கு புதிய சிருஷ்டியின் மேனி இன்னும் கொடுக்கப்படவில்லை. முதலாம் உயிர்த்தெழுதலில் தான் அதை பெற்றுக்கொள்வோம். எனவே நாம் அதை தெய்வ திட்டத்தின்படி இந்த அபூர அபூர்ணமான சரீரத்தை பயன்படுத்த வேண்டும். தேவனும் இதை அறிவார். நம்முடைய மாமிச பூர்ணமாய் இல்லாததினாலே நம்முடைய மாம்சம் பூர்ணமாய் இல்லாததினாலே நாம் விரும்பினதை செய்ய முடியவில்லை. மாமிச பலவீனத்திலே நாம் இடரும் பொழுது தெய்வ ஏற்பாட்டின்படியான மத்தியஸ்தருடைய ஈடுபலி நாம் தற்செயலாய் செய்கின்ற தவறு எல்லாம் மன்னிக்கச் செய்து பிதாவின் முன்னிலையில் நம்மை குற்றமற்றவர்களாக நிற்க செய்யும். ஆகவே நாம் நம்முடைய நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு மத்தியஸ்தராய் பிதாவிடத்திலே பரிந்து பேசுகிறார் என்பதை உணர்ந்து நாம் நம்முடைய பாவங்களை, குற்றங்களை அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து அந்த நீதிபரராகிய பிதாவிடத்தில் செல்ல இயேசுவை நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.